இரண்டாம் இடத்தை பார்த்தாரலாம். ஐந்து மாதமாக அப்படியே பணத்தட்டுப்பாடு இருந்திருக்கும். பணம் கொடுத்த இடத்துல வாங்க முடியல, பொருளாதாரத்தில் ஒரு சின்ன சிக்கல்கள். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் தான் ஒரு தொழில் அங்கீகாரத்தை மிகப்பெரிய ஒரு பலப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளுக்குரிய பாவகம். அப்போ அந்த பாவக அடிப்படையில் சனி பகவானுடைய பார்வை விழுந்தனால கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் வந்திருக்கும். அப்போ இங்கே என்ன ஆக போகுதுன்னா, உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம். எங்கேயாவது பணம் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கிருச்சு, பணத்தை வாங்கவே முடியல. இப்போ வாங்கும் போது அன்பாக வாங்குறாங்க, திரும்ப போய் கேட்டால் எப்பா என்ன கோவமாக பேசுகிறியா, ஏ என்ன நீ அகராதியாக பேசுகிறாங்க அப்படிங்கிற நிலைமையில தான் மேசராசி என்பவர்கள் எப்பொழுதுமே இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கம்பீரம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, நான் இப்படித்தான் நான் இப்படித்தான் நடப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய செயல்பாடு. ஆனால் இங்கே ஒரு பணத்தை கொடுத்துட்டு கேட்கும்போது நீங்கள் கேஷுவலாக கேட்டால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தவறாக பேசுவாங்க. அப்போ அந்த நிலையில் ரொம்ப டிப்ரெஷன் ஆகியிருந்தீங்கன்னா உறுதியாக உங்கள் பணம் உங்களுக்கு வருவதற்கான பாக்கியம் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு நாட்கள் அதிகமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.